Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம ஜெயந்தி 2023ஆம் ஆண்டில் எப்போ வருது, அதோட விரத பலன்களும் சரி, விரதம் இல்லாமல் இந்த பூக்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு முழு பலன்களும் கிடைக்கும். பக்தர்களோட துயர் துடைக்கிறதுக்காகவே எடுத்த அவதாரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நரசிம்ம அவதாரம் தான். அதோட முழு பலன்கள், விரத பலன்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நரசிம்ம ஜெயந்தி மே 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு வருது.
பக்தன் அழைத்ததும் பக்தனோட துயர் துடைக்கவே மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம். அவர் எடுத்த தசாவதாரங்கள்ல முக்கியமான அவதாரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நான்காவதா எடுத்த நரசிம்ம அவதாரம். நரசிம்மர் அவதரிச்ச அந்த தினத்தை தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியா கொண்டாடுறோம். இவர் எந்த திதியில பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா சதுர்தசி திதியில சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தாரு. இந்த வருடம் வந்து நமக்கு அந்த நரசிம்ம ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னா மே 14ஆம் தேதி சித்திரை 31 வருகின்ற சனிக்கிழமை அன்றைக்கு வருது. இவருக்கு நமக்கு வந்து என்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா நினைச்சதை பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்களோ வேண்டியதை அப்படியே நடத்தி கொடுப்பாரு. நரசிம்ம ஜெயந்தி அன்று நரசிம்ம அவதரிச்ச அந்த கதையை கேட்டாலே நமக்கு வந்து அவ்வளோ பலன் கிடைக்கும். நமக்கு நரசிம்மரோட முழு ஆசையும் அன்றைக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். நரசிம்மர் அவதரிச்ச கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அன்னைக்கு வந்து நம்ம அந்த கதையை கேட்கறது ரொம்ப விசேஷங்கிறதுனால அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். மகாவிஷ்ணுவோட அவதாரத்துல பார்த்தோம் அப்படின்னா பலராமர் அவதாரமும் பரசுராமர் அவதாரமும் மிக கோபமான அவதாரமா சொல்லுவாங்க. ஆனா அவங்கள வந்து வழிபட மாட்டோம் நம்ம அந்த தெய்வங்களை வந்து அந்த அவதாரத்துல. ஆனா நரசிம்மர் வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வமா இருப்பாரு. ஆனாலும் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன் கொடுப்பாரு. வைஷ்ணவர்களின் முதன்மை தெய்வமாக நரசிம்மரை வழிபட்டு வருறாங்க. தன்னை துதிக்கிற பக்தர்களை வந்து காக்க எந்த நேரத்திலையும் எந்த உருவத்திலையும் வந்து காத்தருள்வார் நரசிம்மர் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நரசிம்ம அவதாரத்தோட தத்துவமே இதுதாங்க. இரண்யகசுபுங்கிற ஒரு அரக்கன் வந்து தான் எந்த நிலையிலும் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பல விஷயங்களை யோசிச்சு பிரம்மதேவர்கிட்ட வரம் பெற்றார். அதாவது என்ன வரம் பெற்றார் அப்படின்னா தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. எவ்வுலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளுக்கும் தான் தான் கடவுளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறாரு. இரண்யனோட கடுமையான தவத்தினால மனமகிழ்ந்து பிரம்மதேவரும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. ஸோ அதனால இரண்யன் என்ன பண்றாரு அப்படின்னா நான் தான் உலகத்தோட கடவுள், அனைவரும் என்னதான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உலகத்துக்கு கட்டளையிடுறாரு.
ஆனா இரண்யனின் மகனை பார்த்தோம் அப்படின்னா பிரகலாதன், அவன் வந்து என்ன பண்ணான், பிறந்ததுல இருந்தே நாராயண மந்திரத்தை கேட்டு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சு கொண்டே இருப்பாரு. ஆனா தந்தையை வணங்குறதுக்கு நான் தயார், ஆனா கடவுளா நாராயண மட்டும்தான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி கூறிடுறாரு. இரண்யன் வந்து ஓம் நமோ இரண்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல சொல்றாரு. அவர் வந்து ஆனா என்னோட பிரகலாதன் வந்து சொல்லிடுறாரு, என்னோட வாய் வந்து ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை தவிர வேற எந்த மந்திரத்தையும் சொல்லாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனால அவர் வந்து இரண்யன் வந்து மகன்னு கூட பார்க்காம அவரை வந்து நிறைய கொடுமைப்படுத்துறாரு. அதாவது விஷம் கொடுக்குறாரு, யானையை வச்சு மிதிக்க வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு, தீயில போட்டுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணாலும் தப்பிச்சு வந்துடுறாரு. ஸோ அதை காரணம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, என்னோட நமோ நாராயணா மந்திரம் தான் என்ன ஒவ்வொரு முறையும் இதை காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒவ்வொரு முறையும் நாராயணன் தான் தன்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்றதை கேட்டோன்னே இரண்யனுக்கு பயங்கர கோபம் வந்துருது. அதனால பிரகலாதன்ட்ட கேட்கிறாரு, எங்கே இருக்கிறார் உன் நாராயணன் அப்படின்னு சொல்லி பிரகலாதன்ட்ட கேட்கிறாரு. அதற்கு பிரகலாதன் சொல்றாரு, தந்தையே, நாராயணன் ஒரு பரம்பொருள், அவர் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் காக்கக்கூடியவர் நாராயணன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போது இரண்யன் வந்து என்ன சொல்றாரு, இந்த தூண்ல இருக்காரா உன் நாராயணன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு வந்து அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி பிரகலாதன் சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு, இரண்யன் வந்து தன்னோட கதாயுதத்தால தூணை ஓங்கி உடைக்கிறாரு. தூண் பிளந்து ஆக்ரோஷமா அதுல இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா நரசிம்மர் வர்றாரு. இரண்யன் கேட்ட வரத்தின்படியே அவர் என்ன பண்றாரு, பகல் இரவு இல்லாத பொழுதாவும் அதே டயத்துல அந்தி மாலை பொழுதுலையும் வர்றாரு. சிங்க தலையோடையும் மனித உடலோடையும் எந்தவித ஆயுதமும் அவரால் வச்சு கொல்லாம நகத்தால மட்டுமே அவர் கொல்றாரு. அதே டயத்துல எங்க வச்சு கொல்றாரு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயும் இல்லாம வீட்டுக்கு வெளியிலேயும் இல்லாம தலைவாசல் படியில உக்காந்துட்டு அவரோட இரண்யனோட உடம்பு வந்து தரையில படாம வதம் பண்றாரு. ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விடாம அதை உறிஞ்சு குடிச்சிட்டு அவரோட குடலை எடுத்து மாலையா போட்டுக்கிறாரு. வதம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவரை பார்க்க அவ்வளோ ஒரு உக்கிரமா இருக்கிறாரு. அவர் பக்கத்துல யாருமே போக முடியல, எல்லாரும் பயந்து நடுங்கி அப்படியே ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரகலாதன் மட்டும் அவர் பக்கத்துல போய் நிக்கிறாரு. அதாவது தலையை வந்து வருடி கொடுக்குறாரு நரசிம்மர். நரசிம்மர் கேட்கிறாரு, இந்த வதத்துல வந்து உன்னை இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கியே, நீ முதல்ல தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்றதுக்கு பதில் துரும்பில இருப்பார் சொல்லியிருந்த அப்படின்னா அந்த தூணை உடைக்கிற நேரம் கூட இல்லாம நான் வந்து உன்னை காப்பாத்திருப்பேனே அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. தன்னோட உண்மையான பக்தர்கள் வந்து ஒரு நிமிடம் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர் பார்த்தோம் யாருன்னா அது நரசிம்மர் தாங்க. அதனாலதான் பக்த பிரகலாதனை வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு உடனே அவரை வந்து காப்பாத்தினாரு. எப்ப கூப்பிடுறாரோ அந்த நேரத்துல வந்து காப்பாத்திட்டாரு. அதே மாதிரி நம்மளோட துன்பங்களையும் துயரங்களையும் இருந்து நம்மள்ட்ட இருந்து காப்பாற்றக்கூடியவர்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மர்.
நிறைய பேருக்கு வந்து நரசிம்மரோட படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். ஏன்னா உக்கிரமான தெய்வம்னால எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அதாவது நரசிம்மர் வந்து தனிச்சு இல்லாமல் பிரகலாதன் கூடயோ அல்லது லக்ஷ்மி தேவியோடையோ இருக்க படத்தை வீட்டில் வச்சு தாராளமாக நம்ம வழிபாடு பண்ணலாம். நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு இந்த வழிபாடை நம்ம பண்ணலாம். நரசிம்மர் வந்து மாலை நேரத்தில் அவதரிச்சதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து மாலை நேரத்தில் இருக்கிற சதுர்தசி திதியை தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடணும்.
சதுர்தசி திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 3ஆம் தேதி இரவு 11:49க்கு தொடங்குது. திதி முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 4 11:44 இரவுக்கு முடியுது. சதுர்தசி திதி நாளில் தான் நரசிம்மர் அவதரித்தார். அதுவும் மாலை நேரத்தில் தான் அவதரித்தார். அதனால விரத நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூரிய உதயத்தில் இருந்து நம்ம அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விரதம் தொடங்கணும். தொடங்கி நம்ம வந்து மாலை வந்து அவர் அவதாரம் எடுத்த நேரம் வரைக்கும் நம்ம விரதம் இருக்கணும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா காலை 4 மணி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தை தொடங்கிக்கோங்க. 6 மணிக்கு முன்னாடி தொடங்கிருங்க. தொடங்கிட்டு இரவு அதாவது மாலை நேரம் 6:51 வரைக்கும் நம்ம வந்து விரதம் இருக்கணும். அதற்கப்புறம் நம்ம அந்த 6:51க்கு அப்புறம் நம்ம பூஜையெல்லாம் பண்ணணும். நம்ம வீட்டில் விரதம் இல்லாதவங்களும் இந்த பூஜை நேரத்தை நம்ம பயன்படுத்தி அந்த நேரத்தில் நம்ம விரதம் இல்லாமல் பூஜை பண்ணணும். அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 4:16லேருந்து 6:51 வரைக்கும் நம்ம பூஜை பண்ணுற நேரம்.
அன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன நரசிம்மருக்கு படைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பால் அல்லது பானகம். பாலும் பானகமும் கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து வைக்கணும். ஏன்னா அப்படின்னா வந்து ஆக்ரோஷமாக அவரோட கோபம் வந்து தணிகிறதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பாலும் பானகமும் கண்டிப்பாக அவருக்கு வைக்கணும். அவர் வந்து ஏன்னா உக்கிரமாக இருந்து ஒரு வதம் பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு பாலும் பானகமாக நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அன்னைக்கு சக்கரை பொங்கலும் நம்ம படைக்கலாம். மேலும் குளுமையான பழங்கள், அதாவது குளுமையை தரக்கூடிய பழங்களையும் வச்சு நம்ம நெய்வேத்தியமாக அன்னைக்கு படைக்கலாம் அவருக்கு. அதே டயத்தில் பெருமாளுக்கு உகந்த துளசி இலைகளை வச்சு நம்ம அவரை வந்து அர்ச்சனை பண்ணலாம். அதே டயத்தில் மலர்கள் பார்த்தோம் அப்படின்னா அரளி செவ்வரளி பூக்களை வச்சும் அதே டயத்தில் செம்பருத்தி பூக்களை வச்சும் நம்மளை அவரை வந்து அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணலாம். அன்றைக்கு மாலையில் நம்ம நரசிம்மர் காயத்ரி மந்திரமும் நரசிம்மர் மூல மந்திரமும் சொல்றது மிக மிக விசேஷம். அது தெரியலைனாலும் நம்ம ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை 108 முறை நம்ம சொல்லி ஜெபிச்சாலும் போதும், நமக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும். அன்னைக்கு நரசிம்மரோட கதையை கேட்டாலுமே நம்ம பானகம் வச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு பண்றதுங்கிறது அவ்வளோ விசேஷமானது. அதே டயத்துல நம்ம விரதம் இருக்கலை, நம்ம அன்னைக்கு வந்து நரசிம்மரோட வழிபட்டு அன்னைக்கு அவரோட ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கணும், நம்ம வேண்டியது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்?
அன்றைக்கு மாலையில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு, அதாவது 108 அரளிப்பூ கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். விளக்கேற்றி வச்சுட்டு லக்ஷ்மி நாராயணர் படம் இருந்தாலும் சரி, இல்லை பெருமாள் படம் என்ன படம் இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு முன்னாடி, இல்லை லக்ஷ்மி படம் இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு 108 முறை ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த துளசி இலையாலையும் நாம் அரளிப்பூவாலையோ அல்லது செம்பருத்தி பூவாலையோ அவரை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம். 108 பூக்கள் வச்சு நம்ம அன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு முன்னாடி போட்டுட்டு வந்தாலே போதும். ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அந்த துளசி இலையும் நம்ம அரளி பூவையும் போட்டு நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன நினைச்சிருக்கோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அன்னைக்கு அவரை குளிமைப்படுத்துறதுக்கு நம்ம பால் நெய்வேத்தியமாக படைச்சோ அல்லது பானகம் படைச்சோ அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதோ ஒன்று செஞ்சு அன்னைக்கு இந்த எளிமையான வழிபாட்டை பண்ணோம் அப்படின்னா நரசிம்மரோட முழு ஆசையும் நமக்கு கிடைக்கும். அதே டயத்தில் நமக்கு வேண்டியது நிறைவேறும் அன்றைய நேரத்தில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.